நல்லாவே தெரியும் Bigg Boss செம்மையா போயிட்டு இருக்கு. பார்வதி அழுகிறத தான் வச்சு வச்சு எல்லா யூடியூப் சேனல்லையும் பேசிட்டு இருக்காங்க. என்ன ரீசன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். ஏன்னா அடுத்த வாரத்துல இருந்து full and full family task வரப்போகுது, ஃப்ரீஸ் டாஸ்க்கு. ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் வருவாங்க. எப்பவும் இல்லாம அப்படியே ஹிந்தி பிக் பாஸை களவாண்டு தமிழ்லையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யாரோ ஒரு கண்டஸ்டன்ட் ஒரு நாள் ஃபுல்லா அப்படியே தங்குவாங்கன்னு சொல்லப்படுது. ஸோ ஒரு வேளை அப்படி தங்குற நபர் பார்வதியுடைய அம்மாவா இருந்தா என்ன ஆகும்? ஆல்ரெடி சிவானி பாலாஜி முரளி அவங்களோட கேஸ்லயே அவங்க அம்மா முன்மொழியறதுக்கெல்லாம் வழிமொழியறியான்னு பயங்கரமா திட்டினாங்க. சௌந்தர்யாவோட ஃபேமிலியுமே அதே மாதிரி தான், என் பொண்ணை தான் நிறைய மாத்தணும், என் பொண்ணை தான் திருத்தணும்லாம் பேசியிருப்பாங்க. ஸோ இப்ப என்ன நடக்க போகுது? 3 மாச பழக்கத்துல 50 நாளே இவ்வளோ நெருக்கம், அதுக்கப்புறம் கல்யாணம்ன்ற லெவலுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. பாருவும் கமருவும் அப்படி என்ன ஹமாரா பியாரா பண்றாங்கன்ற கேள்வி உங்களுக்கு மட்டும் இல்ல, சுத்தி இருக்க எல்லாருக்குமே வந்துட்டு இருக்கோம். ஸோ என்ன விஷயம் அப்படின்னா, அடுத்த வாரம் நடக்கிற டாஸ்க்ல அம்மாவை எப்படி ஹேண்டில் பண்ண போறோம், அம்மா ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க, டெரரா இருக்க போறாங்க, அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டா என்ன ஆக போகுதுன்ற பயத்திலையும் பதட்டத்திலையும் தான் வந்துட்டு பயங்கரமா பாரு அழுதுட்டு இருக்காங்க. ஆனா கம்ருதீன் சொல்றாங்க, பெரியவங்க அவங்க இவங்கன்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தாட் இருக்கு, நான் ஸ்ட்ராங்கா இருக்கேன், உன்னோட விஷயத்துல எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, உன்னை மேரேஜ் பண்ணிக்கிறது பத்தின்லாம் பேசிக்கிட்டு இருக்க. இதே தானப்பா இப்ப வெளியில போன வினிஷா பிள்ளைட்டையும் சொல்லியிருக்காரு, அதையும் தாண்டி இவர் எல்லா பிள்ளைகிட்டையும் இதே தான் போட்டுட்டு இருக்காரா அப்படின்ற குழப்பமா இருக்கு. இன்னொன்னு, பாரு வந்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆளு, பயங்கரமா பிசினஸ் நாலேஜ் அவங்களுக்கு இருக்கு. அவங்க ஆக்டிங் அப்படின்றத கெரியரா சூஸ் பண்ணல, கண்டென்ட் கிரியேஷன்ல இருந்து எல்லாத்தையுமே கரியரா சூஸ் பண்ணி செம்மையா பண்ணிட்டு இருக்கனால அவங்க கிட்ட பணம் அப்படின்றது புழக்கத்துல தான் இருக்க போகுது. இவர் ஒரு வேளை பணத்துக்காக இதெல்லாம் சொல்றாரா, சும்மா ஃபன்னுக்காக சொல்றாரா? இவங்களுடைய பழக்க வழக்கம்னா நார்மல் லவர்ஸ், கல்யாணம் ஆனவங்க இவ்வளோ அந்நியமாவும் இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி ரொம்ப நெருக்கம்ன்ற பேர்ல சும்மா சும்மா அந்த பார்வையில பேசுறது, இடிச்சுக்கிறது, கட்டிப்பிடிச்சுக்கிறதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்க மாட்டாங்க. இது பாக்குறதுக்கே மத்தவங்கள முகம் சுளிக்க வைக்கிற மாதிரி இருக்கு. இது லவ் அப்படின்னு கேட்டா என்னன்னு தெரியல. ஒரு பக்கம் பாரு வந்து என்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்றான், பேட் டச் பண்றான்னு சொல்லியும் இவங்க தான் சொல்லியிருக்காங்க. அப்புறம் அவன் தான் எனக்கு வேணும்னு சொல்றாங்க. அரோரா வேற பொசசிவா இருக்காங்கலாம் சொல்லியெல்லாம் நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த காவிய காதல் எந்த அளவுக்கு நீடிக்குது? இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல உண்மையிலேயே சொல்லணும்னா அமீர் பாவனியை தவிர வேற யாருமே வந்து கல்யாணம்லாம் பண்ணிக்கல. அதே மாதிரி மலையாளத்துல இருக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான ஆங்கர் ஒரு பொண்ணும் அவங்களோட ஹஸ்பண்டு லவ் பண்ணி அங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதை தாண்டி பெருசா யாருமே சொல்ல முடியாது. இவங்க அமீர் பாவனி லெவலுக்கு பியூரா காதலிக்கிறாங்களான்னு கேட்டா கிடையாது. நாய் பேய் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கிறாங்க, திடீர்னு நாய் கையில துணி கடிச்சுக்கிட்ட மாதிரி காதலிச்சிட்டு இருக்காங்க. இது பாக்குறதுக்கு அந்த அளவுக்கு ரசிக்கிற மாதிரி இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா இல்லவே இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். இவங்களுடைய அந்த பியூர் ஃபார்ம் ஆஃப் லவ் இருக்கு இல்லையா, அது சேருதா என்னவா ஆகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.